ஜூனியர் vijay, விஜயோட பையனுடைய முதல் படத்தினுடைய அப்டேட் நேற்று வந்தது. இது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவர் யாரோட ஃபேன் அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jason sanjay அவருடைய ட்விட்டர் வலைத்தள பக்கம் மூலமாக விராட் கோலியை ஃபாலோ பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியோட தீவிர ஃபேன் அப்படின்றதையும் இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சயனுடைய முதல் படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நேற்று வெளியாகியிருக்கு. இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறது sandeep kishon படத்தை பத்தின நிறைய விஷயங்களையும் பேசியிருக்காரு. அதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். vijay தளபதி 69 திரைப்படத்துக்கு பிறகு நடிப்பிலிருந்து விலக இருக்கிறார். முழு நேர அரசியல்ல ஈடுபட இருக்கக்கூடிய vijay நடிப்பிலிருந்து முற்றிலுமாக விலகி அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. இது ரசிகர்களுக்கும் பல திரைப்பிரபலங்களுக்கும் வருத்தமான செய்தியாக தான் இருக்கு. இருந்தாலும் விஜயுடைய மகனான jason sanjay திரையுலகில் அடியெடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆறுதலான விஷயமா இருக்கு. ஆனா jason sanjay தன்னுடைய தந்தை போல நடிகராக களமிறங்காம தன்னுடைய தாத்தா ஸ்டைல்ல எஸ்.ஏ. சந்திரசேகர் போல ஒரு இயக்குனராக திரைத்துறையில அறிமுகமாக இருக்கார். இயக்குனர் ஆவதற்காக வெளிநாட்டுல படித்து பயிற்சிகள் எடுத்து தன்னை தயார்படுத்தி கொண்ட சஞ்சய் லைக்காவுடைய தயாரிப்புல தன்னுடைய முதல் படத்தை உருவாக்க போறாரு. இந்த படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கடந்த ஆண்டே வெளியிடப்பட்டது. ஆனா அதற்கு பிறகு இவருடைய படத்தை பத்தி எந்த ஒரு தகவலும் வெளியாகல. vijay சேதுபதி, கவின், சூரி அப்படின்னு பலர் இந்த படத்துல ஹீரோவா நடிக்க இருப்பதாக தகவல் வெளிவந்தது. ஆனா எதுவும் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கட்டத்துல லைக்கா நிறுவனம் ஜேசன் சஞ்சயின் முதல் படத்தை டிராப் பண்ணதாகவும் செய்திகள் பரவின. இந்த நிலையில தான் கடந்த சில வாரங்களாக ஜேசன் சஞ்சயோட படம் டிராப் ஆகல அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஹீரோவுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருப்பதாகவும் அநேகமா sandeep kishon ஜேசன் சஞ்சயுடைய படத்துல ஹீரோவா நடிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த தகவல் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. jason sanjay தயாரிக்கும் முதல் படத்தின் இன்ட்ரோ வீடியோ நேற்று வெளியாகி இருக்கு. மேலும் sandeep kishon இந்த படத்தினுடைய ஹீரோவாக நடிப்பதாகவும் தமன் இந்த படத்துக்கு இசையமைக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில sandeep kishon ஜேசன் சஞ்சயுடைய படத்தை பத்தி சமீபத்துல பேசியிருக்காரு. ராயன் படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே jason sanjay என்னை கூப்பிட்டு பேசினாரு. அவர் சொன்ன கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்ஷன் மற்றும் என்டர்டெய்னர் படமா இந்த படம் இருக்கும். இந்த கதைக்காக கடுமையா உழைச்சிருக்காரு. 2 மணி நேரம் 50 நிமிஷம் இந்த கதையை என்கிட்டயே சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ஒரு பேன் இந்தியா படமாக அனைத்து ரசிகர்களாலும் இந்த படம் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய முதல் படத்துல நான் நடிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.